tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது TRB தரப்புலேருந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்து பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது நேற்றைய தினமே வெளியாயிருச்சு. அதில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்றத முழுமையாக பார்த்துருவோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு சட்டக்கல்லூரி இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிக்கை எண் 1/2025 நாள் 24/1/2021 வெளியிடப்பட்டது. விண்ணப்பங்கள் இணைய வழியாக பெறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையில் இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு பணியிடங்களுக்கு இணைய வழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி தேதி 3/3/2025இலிருந்து 18/3/2025 மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்படுகிறது என அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18/3/2025 வரையும் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் அப்படின்றத போட்டுக்கலாம். நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ தேவைப்படுற நபர்கள் இங்கே டிஸ்பிளேல தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிட்டு நீங்கள் மெட்டீரியல்ஸ் அப்படின்றத பை பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.